கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு கலஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாமிடத்தில் மங்களகாரகன் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் ஞானகாரகரான கேதுவோடு சேர்க்கை பெற்று மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை பெற்று எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாமிடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கின்றனர். செவ்வாய் மற்றும் கேதுவின் அமைப்பால் மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் இந்த நேரத்தில் நீங்குவதோடு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சிகளுக்குமான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருவதற்கான அருமையான அதிர்ஷ்டயோக சந்தர்ப்ப வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருமென்பதில் மாற்று கருத்து இல்லை. சுக்கிரன் இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் அபரிவிதமாக அதீதமான பலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் கையாளக்கூடிய பணிகள் அனைத்திலும் எளிதான முறையில் வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகளை நிறைந்து பெற முடியும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் சிரமங்கள் இல்லாமலும் பணவரவுகள் நிறைந்தும் அமையும். உங்களுடைய உத்தியோகம், வியாபாரம், தொழில் போன்றவற்றில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய வீட்டிற்கு தேவையான சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த அத்தியாவசியமான பொருள்களை வாங்கி உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த நேரத்தில் உத்தியோகம், தொழில், வியாபாரம் ரீதியாக அதிரடியான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் அதீதமான வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் உறுதியாகவே கிடைக்கிறது. குடும்பத்தில் பல்வேறு விதங்களான காரிய தடைகள், மனகஷ்டங்கள், மனசங்கடங்கள், அவமானம், வீண்பழிகள் போன்ற எல்லாவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் விலகி இல்லத்தில் சந்தோஷமும் மனநிம்மதியும் இனிமையும் அற்புதமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மன அழுத்தங்கள் நீங்கி நல்லபல சுபவிசேஷங்கள் கைகூடும். நிரந்தர வேலைவாய்ப்பு உண்டு. வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். அரசியல் துறை, கலைத்துறையில் பெயர் புகழ் வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. விவசாயிகள் புதிய விளைநிலம், நவீன உபகரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விவசாயம் ரீதியான பணிகளில் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வாரத்தில் உருவாகக்கூடிய அபரிவிதமான அதிரடியான மாறுதல்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட, எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட, திட்டமிடுவதை விட அதிக அளவில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான பகைகிரகங்களே இல்லாத கிரகமான தோஷமில்லாத ஒரே கிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம் ஆகும்.
குரு உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தை பலம் உள்ளதாகவும் நன்மைகளை நிறைந்து அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான சங்கடங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை தாமதங்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் நிச்சயமாகவே இந்த தருணத்தில் உடைத்தெறியப்படும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் துளி அளவான சிக்கல்களும் சிரமங்களும் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் நீங்குவதோடு முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் இனிதாக நீங்கள் நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் நிறைந்து சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக சந்தர்ப்ப வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாமிடத்திற்குள் கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியனும் வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் குருவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. எனவே இந்த தருணங்களில் உங்களுக்கு சூரிய புதாதிபத்யோகமும் குருபுதயோகமும் பலமாக பஞ்சமஸ்தானத்திற்குள் உருவாகிறது என்பது அதிர்ஷ்டகரமான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இந்த மாதிரியாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடத்தில் பல்வேறு விதங்களான யோகங்கள் ஏற்படுவதால் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தின் ஆதிபத்தியங்கள் பலம் பெறுகிறது. எனவே உங்களுடைய குடும்பத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள், சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். கணவன் மனைவிக்கு இடையே பாசம், அன்பு, அந்நியோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் விலகும். இதுவரையில் தற்காலிகமாக பிரிந்து இருந்து கொண்டிருந்த வாழ்க்கை துணைகள் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் புதன், குரு, சூரியன் போன்ற கிரகநிலைகள் சேர்க்கை பெறுவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மன உளைச்சல்கள், அலைச்சல்கள், சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள் என மேலும் பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். ஐந்தாமிடத்தின் காரகத்துவங்களான உங்களுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். குழந்தைகள் வழியில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் காணாமல் போகும். குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறுவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக லாபகரமாக முடிவுக்கு வரும். உடன் பிறந்தவர்களுடன் இருந்து கொண்டிருந்த சண்டை சச்சரவுகள் விலகி ஒற்றுமை பலப்படும். உடலில் ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய இரத்த ஓட்டம் சீராகும். பெண்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மாதவிடாய் பிரச்சனைகளில் நல்ல தீர்வு கிடைக்கும். புத்திரகாரகரான குரு புதனோடும் சூரியனோடும் சேர்க்கை பெற்று புத்திரஸ்தானமான ஐந்தாமிடத்தை பலப்படுத்துவதால் திருமணமாகி வெகுகாலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு.
சூரியன் புதன் பலமாக சேர்க்கை பெறுவதோடு மட்டுமில்லாமல் குருவோடு சேர்க்கை பெற்று பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்துவதால் உங்களுக்கு பல்வேறு விதங்களில் நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை. குரு புதன் சூரியன் சேர்க்கை பெற்று மூவரும் தங்களுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானமென்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துகிறார்கள். எனவே இது உங்களுக்கு விசேஷ கூடுதல் சிறப்பு யோக பலன்களை உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. இருபத்திரண்டாம் தேதிக்கு பிறகு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். என்பது மட்டுமில்லாமல் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்துள்ள சூரியன் இந்த நேரத்தில் முழுமையான பலத்துடன் குருவுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியனின் அமைப்பு காரணமாக அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த உயர் பதவிகள் பொறுப்புகள் அதுவாகவே உங்களை தேடி வரும். அதிக அளவிலான சங்கடங்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் காரிய தடை தாமதங்கள் போன்ற எல்லாவிதமான சிரமங்களும் இந்த நேரத்தில் உடைத்தெறியப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். புதன் குரு சூரியன் போன்ற கிரகங்களின் அமைப்பு காரணமாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் என எல்லாவிதமான சங்கடங்களும் அடித்து நொறுக்கப்படுவதோடு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக சந்தர்ப்ப வாய்ப்புகள் உண்டு. ஏனெனில் குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும் கோடி நன்மைகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வை லாபஸ்தானத்திற்கு மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியிலும் பலமாக பதிகிறது. எனவே நிச்சயமாகவே பல்வேறு விதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் காரிய தடை தாமதங்களையும் உடைத்து எறிந்து இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்கள் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக இந்த மூன்று கிரகங்களும் தெளிவுபடுத்துகின்றது. குரு சூரியன் புதன் போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லாவிதமான பிரச்சனைகளும் நீங்குவதோடு பணவரவுகளையும் மன மகிழ்ச்சியையும் இனிமைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நீங்கள் சந்திப்பதற்கான அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. திருக்கணிதத்தின்படி நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான உங்களுடைய ராசியின் அதிபதியான சனி உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் ஏழரை சனி காலகட்டத்தில் முக்கால்வாசி தருணங்களை முடித்துவிட்டதால் இனிவரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த அளவுக்கு அதிக அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் இருக்காது.
நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான அருமையான அதிர்ஷ்டங்கள் இந்த வாரத்தில் கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சனி உறுதிப்படுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் அபரிவிதமான பலத்துடன் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக விரைவில் புதன் நுழைந்து பயணிக்க இருப்பதால் உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள், கடன் ரீதியான சிரமங்கள், சிக்கல்கள், எதிரிகளின் தாக்கங்கள், சூழ்ச்சிகள், சங்கடங்கள் போன்றவற்றில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாற்றங்கள் கிடைக்கும். சந்திரன் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்திலும் நான்காமிடமான சுகஸ்தானத்திலும் ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திலும் பயணிக்க இருக்கிறார். சந்திரன் மிகவும் பலமாக உச்சபலம் பெற்று பயணிக்கப் போகிறார். இன்னும் சொல்லப்போனால் குருவோடும் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை உடைத்து எறிந்து எல்லாவிதமான சங்கடங்களையும் உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் ஆற்றல்களும் நிறைந்து கிடைக்கும். சந்திரனின் அமைப்பு காரணமாக புதிய வாய்ப்புகளும் பணவரவுகளும் வெற்றிமேல் வெற்றியோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பல்வேறு விதங்களான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதான முறையில் கைகூடி வருவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த தருணங்களில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களிடம் இருக்கக்கூடிய குறைகளை நீக்கி உங்களுடைய தனிதிறமைகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய எல்லாவிதமான குறைகளையும் உடைத்து எறிந்து வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் உறுதியாகவே நிறைய கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளும் பணவரவுகளும் வரக்கூடிய யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான நல்ல தருணமென்று கருதக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த தருணங்களை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.